Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் சிறப்பு திறன் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம். சிறப்பு திறன் குறித்து எடுத்து சொல்லுங்க.
வணக்கம். நிச்சயமாக இப்போ ஒரு தியானம் அப்படிங்கிற ஒரு பார்வையிலிருந்து சிறப்பு திறன், அதாவது ஸ்பெஷல் எபிலிட்டி. சில பேருக்கு என்ன இருக்கும், இப்போ நம்ம நிறையா அதிசயமிக்க மனிதர்களை பார்க்கின்றோம். என்னால் வந்து திடீர்னு கையிலேருந்து ஒன்றுமே இல்லாமல் தண்ணியெல்லாம் வர வைக்க முடியும், அதுக்கப்புறம் கண்ணை கட்டிட்டு அங்கே இருக்கிறத படிக்க முடியும், உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத நான் அப்படியே எழுத்துப்பூர்வமாக சொல்லுவேன். இந்த மாதிரி பலதரப்பட்ட அதிசயமிக்க சிறப்பு திறன் வாய்ந்த மனிதர்களை நாம் பார்க்குறோம். சரி, இதுக்கும் ஓ அப்போல்லாம் அவங்களாம் ரொம்ப ஸ்பெஷல் எபிலிட்டி, ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க மக்கள் அப்படிங்கிறத என்னோட கருத்து. அதாவது அதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, சிறப்பு திறனை சிறப்பு திறனா மட்டுமே மட்டுமே பார்க்கலாம். அதை வந்து ஓகே இவங்களுக்கு தான் ஏதோ வந்து ஸ்பெஷலாக இருக்குது, அப்போ இவர்களை போன்றவர்கள் தான் இந்த சித்து வேலைன்னு கூட சொல்லுவாங்க அதை தமிழில் குறிப்பிடும் போது. இது மாதிரியெல்லாம் பண்ணுறது தான் ஆன்மீகம், நான்லாம் ஒரு சாதாரண மனுஷன், எனக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு அவங்க நினச்சிடக்கூடாது. எந்த ஒரு எபிலிட்டியும் உண்மையாவோ பொய்யாவோ அவங்க எப்படி பண்ணுறாங்கங்கிறது வேற விஷயம். நல்ல விதமாக பண்ணுறாங்களா இல்லை பிளாக் மேஜிக்காக பண்ணுறாங்களா அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு உண்மையான தன்மையை எப்படி உணர்வது, இந்த ஸ்பெஷல் எபிலிட்டியை நம்ம எப்படி பார்ப்பது, ஒருவேளை கடவுள் அவங்களுக்கு மட்டும் அதிகமாக அருள் பண்ணிட்டாங்களா அப்படி பார்க்காம, எப்படி ஒரு பாட்டு ப சிறந்த பாட்டு பாடுபவர்கள் வந்து பா பாட்டு பா பாடுவாங்களோ, ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க வந்து ட்ரம்ஸ் வாசிப்பாங்களோ, அதே மாதிரி இவங்களால் கனவு ரீதியாவோ இல்லை இல்லாத உருவத்தை பார்க்கக்கூடிய ஒரு எபிலிட்டியாவோ ஏதோ ஒன்று அவங்கள்ட்ட இருக்கலாம். ஒரு இன்ட்யூஷனில் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறதுங்கிறத சொல்கிறதாகவோ ஏதோ ஒன்று இருக்கலாம். இது வந்து இதுக்கும் சரி இதெல்லாம் இருக்கிறதுனால தியானத்தை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இல்லை ஒரு நியமம், அதாவது எவ்ரிடே டிசிப்ளின் செய்ய வேண்டிய விஷயங்களை இப்போ நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும் அவங்களும், அது மாதிரி இந்த நே இந்த விஷயத்த தியானத்தை ஸ்கிப் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. சிறப்பு திறன் என்பது சிறப்பு திறனாக இருந்துட்டு போட்டோம், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயமா இருந்துட்டு போட்டோம். யாரா ஆகினும் மனிதனாக செய் மனிதனாக பிறந்தால் அவர்கள் செய்வ செய்ய செய்ய வேண்டிய நியமங்களை செய்ய தவற விடக்கூடாது. அப்படி ஒரு பைபாஸ் பண்ணி அவங்க ஓகே இவங்க ரொம்ப ஸ்பெஷல் அதனால இவங்க இது பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்களா ஸ்கிப் பண்ணி போக முடியாது என்பதே உண்மை. எனவே சிறப்பு திறன் என்பது அது ஒரு தனி, எப்படி ஒரு பாட்டு பாடுறவங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி அதே மாதிரி தான் அதை பார்க்கணுமே தவிர இதனால் இவர்கள் சிறந்தவர்கள் அதால் அப்படி வந்து கிடையாது. அது ஒரு சாதாரணமாக நாம் பார்க்க வேண்டும் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ஒரு மனிதனாக பிறந்தவங்கள்ட்ட ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொரு சிறப்பு திறன் இருக்கும். பேச்சில், செயலில், ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய குயவர்கிட்ட, தச்சு வேலை செய்யக்கூடியவர்கிட்ட, அதே மாதிரி கட்டுமான பணியாளர்கள்ட்ட செய்யக்கூடியதில் அவங்க ஒரு மரத்தை பார்ப்பாங்க, அதில் ஒரு மாமத யானை இருக்கும். ஆனால் சாதாரண கண்ணோட்டத்தில் பார்க்குறப்ப மரம் தெரியும். ஆனால் அந்த தச்சு தொழிலில் ஒரு சிற்ப கலைஞர்களுக்கு அதில் ஒரு அழகான தத்ரூபமான இந்த மரத்தை தொட்டு பார்த்த உடனே தெரியும். ஒரு சிற்பியை ஒரு க கல்லை தட்டி பார்த்து தொட்டு பார்த்துட்டாவே அவங்களுக்கு அந்த ஸ்பரிச உணர்வுலேயே இதில் கலைநயமிக்க உள்ள ஒரு சிற்பத்தை உருவாக்க முடியும். அது மட்டுமல்ல, அதீத சிறப்பு திறன் பதினாறு எண் கவனகர் ஒரே நேரத்தில் மல்டிப்புளான செயல்பாடுகளை செய்யக்கூடிய நபர்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அவர்கள் அந்த திறன் சார்ந்தவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத எடுத்துக்கிடணுமே தவிர அதை நம்ம பார்க்குறவங்க நம்மள்கிட்ட எதுவும் இல்லைன்னு நினச்சிக்க கூடாது. அதே போல் உலகிலே சிறந்தவர்கள் இவர்கள் தானோ என்ற ஒரு எண்ணத்தை நம்ம வச்சுக்க கூடாது. அது அவங்கள்ட்ட ஒரு அதீத திறன் வளர்த்துருக்குறாங்க, அதை அவங்க தொடர்ந்து பயிற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி ஒரு ரோஜா அது வண்ணத்தில் இருக்கின்றதோ, ஒரு மல்லிகைப்பூ அதன் வாசனையை வீசுகிறதோ, மணத்தை வீசுகின்றதோ, ஒரு முல்லைப்பூ எப்படி அதன் மணத்தை வீசுகிறதோ, அதே போல் ஒவ்வொருவரிடமும் ஒரு சிறப்பு திறன் இருக்கும். அந்த சிறப்பு திறனை கண்டறிந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வளமான ஒளிமயமான எதிர்காலம் உண்டு என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சிறப்பு திறன் குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.